East F M நூற்று ரெண்டு தசம் ஏழு காற்றலைகளில் குட் மார்னிங் கனடா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறீர்கள். இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. எதிர்பார்த்த எதிர்பாராத பல முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. வடக்கிலும் கிழக்கிலும் மக்கள் வெவ்வேறான சிந்தனை ஓட்டத்தோடு இந்த தேர்தலை அணுகியிருக்கிறார்கள் என்பதை தேர்தல் முடிவுகளின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. தெற்கு ஒருமித்ததாக தங்களுக்கான மாற்றத்தை தெரிவு செய்திருக்கிறார்கள். அறுதி பெரும்பான்மையினை வழங்கியிருக்கிறார்கள் தேசிய மக்கள் சக்திக்கு. இதை எப்படி தமிழ் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும்? எதிர்காலம் எப்படியாக இருக்கப் போகிறது? தமிழர்கள் எங்கே தவறினார்கள்? இது போன்ற விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக தொடர்ந்து தமிழ் அரசியல் பரப்பில் செயல்பட்டு வரக்கூடிய ஒரு அரசியல் செயற்பாட்டாளர், எழுத்தாளர், ஆய்வாளர் என்று பன்முகங்கள் கொண்ட Nilanathan அவர்களை காற்றலைகளில் சந்திக்கிறோம். வணக்கம் Nilanathan அண்ணா.
வணக்கம்.
தமிழ் தரப்பு எங்கே தவறியது?
தேசியவாத அரசியல் என்பது மக்களை தேசமாக திரட்டுவது. பிரயோகத்தில் தேசம் என்பது ஒரு பெரிய மக்கள் திரள். எனவே தமிழ் மக்களை ஆகக்கூடிய பெருந்திரளாக திரட்டுவதுதான் தமிழ் தேசியவாத அரசியல், மிக எளிமையாக சொன்னார். ஆனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கட்சிகள் அவ்வாறு மக்களை தேசமாக திரட்டுவதில் தோல்வியடைந்து விட்டன. பெரும்பாலான ஜனாதிபதி தேர்தல்களில் தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பதில் ஒரு திரட்சிக்கு போவார்கள். அங்கே வாக்குகள் திரட்சியுறும். ஆனால் அது ஒரு விதத்தில் பழி வாங்கும் வாக்குகள். கடந்த முறை அந்த வாக்குகளை ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி அதை ஒரு தேச திரட்சிக்கான வாக்குகளாக பெற முயற்சிக்கப்பட்டது. ஆனால் பொது தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்களை பொறுத்தவரையிலும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வாக்குச்சிதறல் இருக்கு. இரண்டாயிரத்தி பத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வெளியேறியதில் தொடங்கி படிப்படியாக கூட்டமைப்பு உடைந்து தமிழரசு கட்சியாகி தமிழரசு கட்சியும் உடையும் ஒரு நிலை ரெண்டு வரைக்க வாக்குகள் சிதறும். வாக்குச்சிதறல் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பொது நோய்க்கூறாக வந்துட்டு அந்த நோய்க்கூறின் விளைவாகத்தான் இந்த முறை இவ்வாறான ஒரு வாக்களிப்பு நிகழ்ந்திருக்கு. இந்த வாக்களிப்பில் வந்து கிட்டத்தட்ட கடந்த முறை பதிமூன்று ஆசனங்கள் இருந்தன தமிழ் தேசிய ஆசனங்கள். இந்த முறை அர்ஜுனாவையும் சேர்த்தால் ரெண்டு ஆசனங்கள் குறையுது. அர்ஜுனாவின் டாக்டர் அர்ஜுனாவின் அரசியல் நிலைப்பாடுகள் ஸ்திரமற்றவை. ஆனபடியால் அவரை இருக்கிற எடுக்கலாமோ தெரியாது. அவரையும் சேர்த்தால் பதினோரு ஆசனங்கள், ரெண்டு ஆசனங்கள் இழக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல வீழ்ச்சி இருக்கு. அதே நேரம் தமிழரசு கட்சி ஒரு தனி கட்சியாக ஒப்பீட்டளவில் ஏனைய கட்சிகளை விட மேலெழுந்திருக்கு. சுமந்திரன் அதை ஒரு வெற்றியாக கொண்டாடுறார். ஆனால் கொண்டாடுகிறார். ஏனென்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய வாக்கு வீழ்ச்சி வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. தேசமாக திரட்டுவதுதான் தமிழ் தேசிய அரசியல், கட்சிகளை திரட்டுவது அல்ல. அவர் பங்காளி கட்சிகளை நீக்கிவிட்டு தமிழரசு கட்சி தன்னை ஒரு கட்சியாக ஸ்திரப்படுத்தியதை அவர்கள் வெற்றி என்று சொல்வார்களாக இருந்தால் அங்கேயும் அவர்கள் தேசியவாத அரசியலை விளங்கிக் கொள்ளவில்லை என்று பொருள். மற்றபடி இதுல வந்து மூன்று ஆசனங்கள் என்பிபிக்கு கிடைச்சிருக்கு, ஜேவிபிக்கு. அதை மிகைப்படுத்தி ஒரு பெரிய வீழ்ச்சியாகவும் அவர்களுக்கு வெற்றியாகவும் காட்டுகிறார்கள். இல்லை, ஏனென்று சொன்னால் ஏற்கனவே டக்ளஸ் தேவானந்தா, பிள்ளையான், அங்கஜன் போன்ற தென்னிலங்கை மைய கட்சிகளோடு இணைந்து இயங்கும் தமிழ் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த மூன்று கட்சிகள் பிரித்தெடுத்த அந்த மூன்று ஆசனங்களை இப்பொழுது ஒரே கட்சி பெற்றிருக்கிறது. இதில் ஒரு வகையில் இந்த வெற்றி ஜேவிபிக்கு ஒரு பொறியும். ஏனென்றால் இப்பொழுது ஜேவிபி மூன்று தமிழ் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். ஜேவிபி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு வந்திருக்குது. அப்படி பார்க்க மூன்றில் இரண்டு பெரும்பான்மை என்பது சட்டம் இயற்றும் பெரும்பான்மை. எனவே ஜேவிபி கன விடயங்களில் தன் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள் சிக்கியிருக்கு. ஜேவிபி இப்பொழுது வெற்றியின் கைதி. ஜேவிபி தன்னுடைய வெற்றியின் கைதியாக இருப்பதா அல்லது சிங்கள பௌத்த சிந்தனாவாதத்தின் மகாவம்ச சிந்தனையின் கைதியாக இருப்பதா இல்லையா என்பதை நிரூபிக்கணும். அது தன் வெற்றியின் கைதியாக மாறி மகாவம்ச சிந்தனைக்குள் போய் விழுமாக இருந்தால் அது அதே பழைய ஆட்சிகளை தான் தொடரப் போகுது. இல்லை என்றால் முதலாவதாக ஜனாதிபதி முறைமையை நீக்குவதான அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும். இனப்பிரச்சனை தொடர்பான தெளிவான நிலைப்பாட்டை எடுக்கணும். என்றால் ஒரு ஒரு தனி கட்சி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றிருக்கு இந்த விகிதாசார பிரதிநிதித்துவ முறைமைக்கு கீழே. அந்த அடிப்படையில இனப்பிரச்சனை தொடர்பாக ஜேவிபியின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி ஏற்கனவே விட்ட வழுக்கல்களில் இருந்து நீங்கி ஒரு பொருத்தமான நிலைப்பாட்டர்கள் எடுக்கணும். ஆனால் அவர்கள் அப்படி எடுப்பார்களோ தெரியாது, எடுக்கிறதுக்கான நிலைமைகள் குறைவு. என்றால் ஜேவிபி வந்து அதன் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் சரி, கனடாவுக்கு வந்த போதும் சரி, ஐரோப்பாவுக்கு போன போதும் சரி, ஈவன் வடக்கு கிழக்குக்கு வரைக்கும் கூட அவைகள் இனப்பிரச்சனையை ஒரு மனிதாபிமான பிரச்சனையாகத்தான் காட்டினார்கள். அதை ஒரு அதை அதன் பரிமாணத்தில் ஜேவிபி விளங்கியல. கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். இதுல இனப்பிரச்சினை என்பது இலங்கை தீவின் பல்லினத்தன்மையை ஏற்றுக்கொள்ளாமைதான். இலங்கை தீவில் ஒன்றுக்கு மேற்பட்ட தேசிய இனங்கள், தேசங்கள் உண்டு என்பதை ஏற்றுக்கொள்ளாமைதான். ஒரு சிங்கள பௌத்த தேசம் மட்டும்தான் இருக்கு என்று கருதுவதுதான் இனப்பிரச்சனை காரணம். எனவே இலங்கை தீவில் தமிழர்கள் ஒரு தேசம், ஒரு தேசிய இனம் என்பதனை ஏற்றுக்கொள்ளாமைதான் இனப்பிரச்சனை. அந்த அடிப்படையில் பார்த்தால் தமிழர்கள் ஒரு தேசிய இனம், தேசம், இறமையும் சுயநிர்ணய உரிமையும் கொண்ட ஒரு தேசம் என்று ஏற்றுக்கொண்டு அந்த அடிப்படையில் ஒரு சமஷ்டி தீர்வுக்கு போகணும். ஆனால் ஜேவிபி அப்படி போகக்கூடிய வாக்குறுதிகள் எதையும் இதுவரை வழங்கவில்லை. எனவே அந்த மூன்றில் இரண்டு பெரும்பான்மை என்பது சட்டங்களை இயற்றும், மாற்றும், மற்றது அரசியலமைப்பை மாற்றும் ஒரு பெரும்பான்மை. இந்த பெரும்பான்மையை ஜேவிபி இலங்கை தீவை ஒரு பல்லினங்களின் நாடாக கட்டியெழுப்புவதற்கு பயன்படுத்துமா இல்லையா என்பதற்கான பரிசோதனை இப்ப தொடங்கியிருக்கு. ஜேவிபி அதில் தன்னை நிரூபிக்க வேண்டியிருக்கு. அதே நேரம் தமிழ் தரப்பை பொறுத்தவரையிலும் பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. பிளஸ் என்னவென்றால்
இந்த நிலையிலே த கூறுங்கள்.
பிள்ளையான் தோற்கடிக்கப்பட்டிருக்கார். அது ஒரு மிக அது ஒரு முக்கியமான வளர்ச்சி. ஏனென்றால் கிழக்கு மையமாக வடக்கை விரோதிக்கும் ஒரு கட்சி தோற்கடிக்கப்பட்டிருக்கு. கிழக்குல மூன்று ஆசனங்கள் கிடைச்சிருக்கு. அம்பாறை இருக்கு. அதாவது திருகோணமலை எல்லா பதட்டங்களுக்கும் அப்பால், எல்லா நிச்சயமின்மைகளுக்கும் அப்பால் தமிழாசனம் காப்பாற்றப்பட்டிருக்கு. கிழக்கு இந்த முறை தமிழாசனத்தை காப்பாற்றி இருக்கு, தமிழ் தேசிய ஆத்மாவை காப்பாற்றி இருக்கு. இதுல ஒன்றை கவனிக்கணும், வடக்கில் வடக்கு கிழக்கை பிரித்த கட்சிக்கு மூன்று ஆசனங்கள், கிழக்கில் வடக்கு கிழக்கை பிரிக்கோணும் என்ற பிரதேச மைய கட்சி தோற்கடிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு முக்கியமான மாற்றம். ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளருக்கு வடக்கு ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் மேற்பட்ட வாக்குகளை கொடுத்தது. இம்முறை கிழக்கு கிழக்கு மையவாதியை தோற்கடிச்சு. இந்த இடத்துல வடக்கும் கிழக்கும் உணர்வு பூர்வமாக ஒன்றித்திருக்கின்றன. கடந்த இரண்டு தேர்தல்களில் ஒரு முக்கியமான மலர்ச்சி, ஒரு முக்கியமான மாற்றம். அடுத்த டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் போன்றவர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்த ஒரு கட்சி பெற்றிருக்கு, என்பிபி, ஜேவிபி. அதுவும் நான் முன்னுக்கு சொன்னது மாதிரி அவர்கள் இந்த வெற்றியின் கைதி. அவர்கள் இந்த வெற்றி அடுத்த கட்டம் இலங்கை தீவை ஒரு பல்லினைத்தன்மை மிக்க கூட்டாட்சி கட்டமைப்பாக மாற்றுவதற்கு அந்த வெற்றியை அவர்கள் பயன்படுத்த தவறினால் இதுக்கு முன்னுக்கு கிடைத்த பெரும்பான்மைகளைப் போலவே இந்த பெரும்பான்மையும் ஒரு தோல்விகரமான பெரும்பான்மை என்பதை வரலாறு நிரூபிக்கும்.
இந்த இந்த ஒரு ஆபத்தான சூழலில் பாராளுமன்றம் செல்லக்கூடிய தமிழ் பிரதிநிதிகள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ன, அல்லது அவர்கள் கைக்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் என்ன? ஏனென்றால் அங்கே மிகப்பெரிய சட்ட மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, சட்ட திருத்தங்கள் செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, பெரும்பான்மை பலத்தோடு அவர்கள் இயங்கப் போகிறார்கள். அவர்கள் சொன்னது போல சில வேளைகளில் மாகாண சபைகளை கலைப்பதற்கான வாய்ப்பும் கூட தோன்றியிருக்கிறது. இப்படியான ஒரு நிலையிலே தமிழ் பிரதிநிதிகளாக பாராளுமன்றம் செல்லக்கூடியவர்கள், தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அந்த ஆளுமையோடு இதனை எதிர்கொள்வார்களா அல்லது இதற்கு எதிர்வினையாற்றுவார்களா? எப்படியாக அவர்கள் இதை கையாளப் போகிறார்கள்?
அவர்கள் இதனை ஒரு தேசமாக சிந்தித்து முடிவெடுத்து அணுகோணும். நாங்கள் தேசமாக முடிவெடுக்காதபடியால்தான் சிதறிப்போய் இப்படி பலவீனப்பட்டு இருக்கிறோம். அதனாலதான் ஆசனங்களை இழந்திருக்கிறோம். சரி, அந்த தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டு நாடாளுமன்றத்திலாவது ஒரு ஆக குறைஞ்சது ஒரு திரட்சியாக நின்று அவர்கள் சில விஷயங்களை நிருதிட்டமாக சொல்லணும், தீர்ச்சனியமாக முடிவெடுக்கணும், எதிர்க்கிற இடத்துல எதிர்க்கணும், சறுக்கு இயலாது, வலிக்கல. என்றால் இப்ப தெரிவு செய்யப்பட்டிருக்கிற பெரும்பாலான பிரதிநிதிகள் தீவிர நிலைப்பாட்டை கொண்டவர்கள், அதாவது கொழும்போட சுதாகரிக்காத நிலைப்பாட்டை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனபடியால் இவர்கள் இந்த இடத்தில் தீவிரமான நிலைப்பாடுகளை எடுத்து, தீவிரம் என்று நான் சொல்றது வந்து தமிழ் மக்களை ஒரு தேசிய இனம், தேசம் என்ற அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளாத தீர்வுகளை நிராகரிக்க வேண்டும். அப்படி ஒரு முடிவு நிலைப்பாட்டுக்கு அவர்கள் போக வேண்டும். ஆனால் ஒரு சிறிய சிறு சிறிய தொகுதி தான் அங்கே இருக்க போகுது. அந்த மூன்றிலிருந்து பெரும்பான்மைக்கு இது ஒரு குட்டி தொகை. ஆனாலும் எதிர்த்தம் என்று பதிவு செய்யப்படட்டும். நாங்கள் எதிர்த்தாலும் எதிர்க்காவிட்டாலும் அவர்கள் சில நேரம் நிறைவேற்றக்கூடும். ஆனால் இந்த இடத்தில் ஒரு கடுமையான எதிர்ப்பை காட்டணும் மட்டுமில்லை. இங்குதான் ஒரு முக்கியமான விட வருவது என்னென்றால், தேர்தல் அரசியல் மட்டும் தேசத்தை திரட்ட போதாது. இது தேர்தல். தேர்தலுக்கும் அப்பால் ஒரு மக்கள் இயக்கத்தை கட்டியெழுப்பி பரந்துபட்ட தளத்தில் நாங்கள் ஒரு ஒரு மக்கள் எதிர்ப்பை ஆர்கனைஸ் பண்ண வேண்டும். இது முதலாவது. அதாவது நாங்கள் எப்படி எங்களுடைய இறுதி இலக்கை அடைய போறோம், சரி சமஷ்டி என்று வச்சுக்கொள்ளுமே அல்லது வேற கன்ஃபெடரேஷன் என்று வச்சுக்கொள்ளுமே, அதை அடைவதென்றால் எப்படி? சமஷ்டி அடைவது என்று சொன்னால் நாங்கள் உள்ளூரில் நாடாளுமன்ற அரசியலுக்களால் பெற இயலாது. ஏனென்றால் எங்களோட நாடாளுமன்றத்துல தமிழ் பிரதிநிதித்துவம் அதிகமாக இருந்த காலம் ரெண்டாயிரத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டு ஆசனங்கள். அந்த இருபத்தி ரெண்டு ஆசனங்கள் இருக்கைகளான் பெரிய இன அழிப்பு நடந்தது, தடுக்க முடியல. எனவே நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்துக்கு வரையறைகள் உண்டு. அப்படி பார்த்தால் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்துக்கும் அப்பால் ஒரு மக்கள் இயக்கமாக திரண்டு உலக சமூகத்தை நாங்கள் எங்களை நோக்கி ஈர்க்க வேண்டும், லொபி செய்ய வேண்டும். அதாவது நாங்கள் அனைத்துலக அளவில் அலையன்ஸை உருவாக்குவதன் மூலம் தான் எங்கள் பேரசக்தியை பெருக்கலாம். அனைத்துலக அளவில் அலையன்ஸை உருவாக்குவதனால் தான் நாங்கள் எங்கள் இறுதி இலக்குகளை அடையலாம். ஆனால் அனைத்துலக அளவிலும் பிராந்திய அளவிலும் அலையன்ஸை அணிகளை உருவாக்குவதென்றால் முதலில் ஈழத்தமிழர்கள் தங்களுக்கிடையே அலையன்ஸை உருவாக்கணும், தங்களுக்கிடையே திரட்சியை கொண்டு வரணும். இதுதான் இப்ப ஈழத்தமிழ் அரசியலின் பிரதான இயங்கு நிலை முடிவு. அதாவது தங்களுக்கிடையே அலையன்ஸை உருவாக்கி கொண்டால் தான், எங்களை நாங்கள் திரட்டவில்லை என்றால் உலகத்தை பிராந்தியத்தை நாங்கள் திரட்ட முடியாது. இது எளிமையான உண்மை. அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட கட்சிகள் நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியேயும் ஒரு திரட்சிக்கு போக வேண்டிய நிர்பந்தத்தை இந்த தேர்தல் முடிவுகள் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கு.
இறுதியாக ஒரு கேள்வி. இப்போது பாராளுமன்றம் தேசிய மக்கள் சக்தியிடம் சென்றிருக்கிறது. தமிழ் பிரதிநிதித்துவம் பலமிழந்திருக்கிறது. புலம்பெயர்ந்த சமூகம் இந்த நிலையை எவ்வாறு கையாள வேண்டும்? சர்வதேச அழுத்தங்களின் மூலமாக தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கான நகர்வுகளில் புலம்பெயர் சமூகத்தின் பங்கில் எப்படியான மாற்றங்கள் எதிர்காலத்திலே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
தாயகத்துக்கு சொன்னதைத்தான் டயஸ்போராவுக்கும் சொல்லலாம். எப்படி என்றால் அலையன்ஸை உருவாக்கினால்தான் தமிழ் மக்கள் தங்கள் இலக்குகளை வென்றெடுக்கலாம். தாயகத்தில் தமிழ் மக்கள் எப்படி அலையன்ஸ் உருவாக்கணுமோ, தேசமாக திரளணுமோ, அப்படி புலம்பெயர்ந்த தமிழர்களும் நாட்டுக்கு வெளியே அலையன்ஸை உருவாக்கணும். தங்களுடைய வேறுபாடுகளை கலைந்து ஒரு புலம்பெயர் மகாசபை ஒன்றை உருவாக்க வேண்டும். எல்லா நாடுகளிலும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் முதலில் தங்களுக்கு இருக்கக்கூடிய வீடு, உதாரணமாக கனடாவில் இருக்கக்கூடிய அமைப்புகள் தங்களுக்கிடையே இருக்கக்கூடிய ஆக கூடிய பட்ச முரண்பாடுகளை விட்டு மிக குறைந்த புரிந்துணர்வோடாவது ஒரு அலையன்ஸுக்கு போய் ஒரு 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 ஃபெடரேஷன் உருவாக்கணும். ஒவ்வொரு நாட்டிலையும் புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகள் தங்களுக்கிடையே அந்த நாட்டுக்குரிய அல்லது பிராந்தியத்துக்குரிய அட்லீஸ்ட் கொள்கை வழி ஃபெடரேஷன்ஸ் உருவாக்கணும். அந்த ஃபெடரேஷன்ஸ் பிறகு தங்களுக்கிடையே ஒரு இணைப்பை கொண்டு வருவதன் மூலம் புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒரு திரட்சியை கொண்டு வரலாம். ஜெனீவாவை கையாள்வதாக இருந்தாலும் சரி, பரிகார நீதியை நோக்கி போவதாக இருந்தாலும் சரி. இப்ப கனடாவை எடுத்துக்கொண்டால் கனடா தான் ஒப்பீட்டளவிலேயே தமிழ் மக்களுக்கு மக்களுக்கு சந்தோஷமான பல முடிவுகளையும் தீர்மானங்களையும் எடுத்த நாடு அண்மை ஆண்டுகளில் இன அழிப்பு தீர்மானம் உட்பட இன அழிப்புக்கு எதிரான பரிகார நீதியை கோரும் போராட்டத்தில் கனடா நம்பிக்கை ஊட்டும் தீர்மானங்களையும் நகர்வுகளையும் எடுத்திருக்கேன் என்றால் நாட்டுக்கு வெளியே அதிக தொகை மக்கள் தமிழ் மக்கள் ஈழத்தமிழர்கள் வாழும் ஒரு நாடு கனடா. இந்த அடிப்படையில முதல் செய்ய வேண்டிய வேலை கனடாவும் உட்பட கனடா அந்த முன்னுதாரணத்தை காட்டலாம். என்றால் கனடா வந்து ஒப்பீட்டளவில் அதிக ஈழத்தமிழ் சனத்தொகை என்று பார்க்க புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகள் தங்களுக்கு இடையில் ஒரு திரட்சிக்கு போகணும். திரட்சியை விட்டால் தமிழ் மக்களுக்கு இனி மீட்சி கிடையாது. எனவே அலையன்ஸை உருவாக்கணும். இந்த அலையன்ஸ் வலிமையாக அந்தந்த நாடுகளின் அரசாங்கங்களின் மீது அழுத்தங்களை பிரயோகிக்க நாங்கள் இறுதி இலக்கை நோக்கிய ஒரு ஒரு உலக அளவிலான அழுத்தத்தை இலங்கை மீது பிரயோகிக்கலாம்.
மிக நன்றி Nilanathan அவர்களே. மிக காத்திரமான பல முக்கியமான விடயங்களை இந்த உரையாடலின் மூலமாக நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்கும் நன்றி. மீண்டும் ஒரு பொழுதில் பேசிக்கொள்வோம்.
நேயர்களுக்கும் நன்றியும் மகிழ்ச்சியும்.